எல்லோருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் செந்தில்குமார் உங்களுக்காக இந்த பதிவை போடுறேன். இன்கம் டேக்ஸுக்கு இன்கம் டேக்ஸில் பர்ச்சேஸ் பார்ட்டிக்கு பேமெண்ட்டை எம்எஸ்எம்இ டீலராக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு அக்ரிமெண்ட் இல்லைன்னா பதினஞ்சு நாளுக்குள்ளே பேமெண்ட் பண்ணணும், அக்ரிமெண்ட் இருந்தால் நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ளே பண்ணலாம் அப்படிங்கிற சட்டம் இருக்குது. அது போன ஏப்ரல் இருபத்தி மூணுலேருந்தே அப்ளிகபிளுக்கு வந்துருச்சு. இது எந்த இடத்துல இதோட ப்ராப்ளம் ரைஸ் ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இன்கம் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வித்தின் the financial இயருக்குள்ளே நீங்கள் பேமெண்ட் பண்ணால் போதும். ஈவன் தோ அது பதினஞ்சு நாளாக இருந்தாலும் சரி, நாற்பத்தஞ்சு நாளாக இருந்தாலும் சரி, வித்தின் the financial இயருக்குள்ளே பண்ணால் போதும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த நாற்பத்தஞ்சு நாள் கணக்கு அப்படிங்கிறது எல்லாமே எங்கே ஸ்டாப் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிப்ரவரி ஃபோர்டீன் இருக்கு இல்லைங்களா, பிப்ரவரி போன ஏப்ரல்ல இருந்து இந்த பிப்ரவரி வரைக்கும் ஃபோர்டீன் வரைக்கும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண எல்லா பார்ட்டியோட பேமெண்ட்டையும் முப்பத்தொன்று மார்ச்சுக்குள்ளே கொடுத்துட்டிங்கன்னா கூட போதும். ஒருவேளை ஏப்ரல் பார்ட்டிக்கு நாற்பத்தஞ்சு நாள்னா நீங்கள் மே பதினஞ்சுலேயே பேமெண்ட் பண்ணியிருக்கணும் இல்லையா, அப்படி ஒன்றும் அவசியம் இல்லை. நீங்கள் அந்த பார்ட்டிக்கான பேமெண்ட்டை மார்ச் முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே பண்ணால் கூட ஓகே தான். அப்படின்னா பிப்ரவரி பதினாலு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பர்ச்சேஸுக்கான, அதாவது போன ஏப்ரல்லேருந்து பிப்ரவரி பதினாலு வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பர்ச்சேஸுக்கான பேமெண்ட்டை முப்பத்தொன்னாம் தேதிக்குள்ளே பண்ணிவிடுங்க. பிப்ரவரி பதினஞ்சோடதை ஏப்ரல் ஒன்றாம் தேதி பண்ணிடணும். பிப்ரவரி பதினாறை ஏப்ரல் ரெண்டாம் தேதிக்குள்ளே பண்ணணும். ஒருவேளை மார்ச் ஃபஸ்ட்டை ஏப்ரல் பதினஞ்சுக்குள்ளே பண்ணணும். அப்படி பண்ணலை அப்படின்னா அது உங்கள் இன்கமில் ஆட் ஆயிரும். அப்புறம் எந்த வருஷம் பே பண்ணீங்களோ அந்த வருஷத்தில் அதை கழிச்சிக்கலாம். ஒருவேளை மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னு வைங்க, அந்த பர்ச்சேஸை நீங்கள் மே பதினஞ்சு இரு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே மே பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே பேமெண்ட் பண்ணணும். மே பதினாறாம் தேதி பண்ணீங்கன்னா அதை செலவில் எழுத முடியாது. அதாவது இருபத்தி மூணு இருபத்தி நாலோட பர்ச்சேஸ் கணக்கில் அதை போய் எழுத முடியாது. அதை அங்கே டிசலவ் பண்ணிவிட்டு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஃபினான்சியல் இயர், அதாவது இருபத்தஞ்சு இருபத்தாறோட இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுற இடத்துல கொண்டு போய் நீங்கள் கழிச்சிக்க முடியுங்கிறதா இதோட ப்ரொவிஷன். அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்டெல்லாம் சொல்லணும் அப்படின்னா ஒரே ஒரு பாயிண்ட்டு, பிப்ரவரி பதினாலு வரைக்கும் இருக்க எல்லா பர்ச்சேஸ் பேமெண்ட்டையும் மார்ச்சுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாள் நாற்பத்தஞ்சு நாள் கரெக்டாக கனெக்ட் பண்ணி அந்த பேமெண்ட்டை கிளியர் பண்ணுங்கள். அப்படி கிளியர் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு எந்த டிஸ்அலவன்ஸும் இருக்காது. உங்களோட பர்ச்சேஸ் பார்ட்டிக்கான ப்ராம்ப்ட் பேமெண்ட்டை நீங்கள் என்ஷூர் பண்ணலாம். இல்லைன்னா உங்களோட இன்கமில் ஆட் ஆயிரும். தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் ஸ்லாபுக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க.
ஸ்லாபை பொறுத்து உங்களுக்கு டேக்ஸு வந்துடும்.
உங்களோட.